அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கமெண்ட்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டது வந்து ஒரு பவுன் செயின் டெய்லி யூஸ் பண்ணுற செயின்ஸு வந்து வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. தங்கத்தில் வர ஒரு பவுன் செயின் டெய்லி யூஸ் பண்ணுறது 18 இன்ச்சஸ் வரும். 8 கிராம் 90 மில்லி. இது பாருங்கள், கரப் செயின்னு சொல்லுவோம் இந்த மாடலு. நீங்கள் எந்த ஜுவல்ஸ் நம்மக்கிட்ட கோல்டு ஜுவல்ஸ் எது வாங்கினாலும் செய்கூலி கிடையாது, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான், உங்களுக்கு கம்மியாக தான் வரும். நாங்கள் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து கரப் செயின் 8 கிராம் 90 மில்லி. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செயின் தான், முறுக்கு செயின். தங்கத்தில் வர ஒரு பவுன் முறுக்கு செயின், தங்க செயின், 200% ஹால்மார்க் இருக்கிற தங்க செயினில் வர ஒரு பவுன் முறுக்கு chain, 8 gram 140 milli. Rope chain, இங்கிலீஷில் சொன்னால் ரோப் செயின், தமிழில் சொன்னால் முறுக்கு செயின். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் நம்மளுக்கு ஆதரவு தரது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, என்கரேஜாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்மக்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நம்ம சேனலை பார்த்துட்ருக்காங்க. அதனால் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு பவுன் தங்க செயின், தங்கத்தில் வர ஒரு பவுன் 1 சவரன் 200% hallmark ZTM BIS 22 carat ஒரு பவுன் chains, 1 சவரன் கோல்டு செயின்ஸ். நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். 8 கிராம் 130 மில்லி இருக்கிற லோட்டஸ் செயின். இது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பேர்த்துக்கு பிடிச்ச செயின். கல்யாணம் மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி போடுறது மாப்பிள்ளை செயின் கூட சொல்லுவாங்க. நல்லா ஒரு பவுனுக்கே பார்த்தீங்கன்னா 2 பவுன் பார் வரும். போல் செயின் இது. இது வந்து போலு. ஆனால் பார்க்க பார்வை ரொம்ப அழகாக இருக்கும். போட்டாங்கன்னா ஒயிட் ஷர்ட் போட்டு போடுறாங்க அப்படின்னா இது வந்து கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸ் ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம், டெய்லி வேறு பண்ணுறவங்களும் பண்ணலாம். Lotus chain. Next chain பாருங்கள், ஆர்டின் லீஃப் செயின். இந்த செயினில் வர்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லீஃப் வந்து ஆர்டின் ஷேப்பில் இருக்கனால ஆர்டின் லீஃப் செயின். இது ஒரு பவுன் 8 கிராம் 130 மில்லி செயின். இது இதோட வெயிட் வந்து 8 கிராம் 130 மில்லி செயின். உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி தெரியுதான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ். உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இந்த செயின் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்லா யூடியூப்பில் தெரியுதா, உங்களுக்கு வியூஸ் நல்லா தெரியுதான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். டிசைன்ஸ் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கிறது, எங்கள் மிஸ்டேக்கை நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. இந்த செயின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து சிங்கப்பூர் செயின். செயினே வந்து ரொம்ப மிடுக்காக இருக்கும். இந்த செயின் வந்து நீங்கள் கழுத்தில் போடுறங்கிறப்ப ரொம்ப மிடுக்காக இருக்கும். நம்ம காலேஜ் கேர்ள்ஸ், ஸ்கூல் கேர்ள்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை போடலாம். ஒரு பவுன் இது 7 கிராம் 980 மில்லி. அதாவது ஒரு பவுன் தான், ஒரு 20 மில்லி மட்டும் கம்மி. 7,980. செய்கூலி கிடையாது, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். ரேட்டு வேஸ்டேஜ் வந்து கம்மியாக வரும் உங்களுக்கு. மற்ற டீட்டெயில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லை டைரெக்டாக கால் பண்ணி கூட கேளுங்க. அந்த இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் உங்களுக்கு சொல்லிடுறோம். நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். 8 கிராம் 80 மில்லி. உங்களுக்கு பிடிச்ச செயின் தான். மாப்பிள்ளை செயின்னு சொல்லுவோம் அதை. பட்டை செயின் பசங்க போடுறது, ஜென்ட்ஸ் வியர் பண்ணுறது, கேர்ள்ஸும் போடுறாங்க. பட் பட்டை செயின் மோஸ்ட்லி வந்து பாய்ஸ் தான் அதிகமாக விரும்புவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகிற மாப்பிள்ளைக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி செயினை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். 8 கிராம் 80 மில்லி. பார்க்கவும் நல்லா ரிச் லுக்காக இருக்கும். நீங்கள் போட்டுக்கிறதுக்கும் நல்லா ரிச் லுக்காக இருக்கும். பட்டை செயின், டெல்லி செயின், மாப்பிள்ளை செயின். 8 கிராம் 80 மில்லி. செய்கூலியில் சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். தோனி செயினுங்க இது. இந்த செயினுக்கு பேர் வந்து தோனி செயின். 8 கிராம் 80 மில்லி, 18 இன்ச்சஸ் தான். 200% ஆல்மார்க்கு. இங்கே பாருங்கள், ஆல்மார்க் இதுலேயே காட்டுறேன். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கோல்டு ஜுவல்ஸும் ஆல்மார்க் மட்டும்தான், லோ குவாலிட்டி கிடையாது. நீங்கள் சில பேர் கேட்குறாங்க, லோ குவாலிட்டி செஞ்சு தருவீங்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் செய்கிறது இல்லைங்க. ஒன்லி 200% ஆல்மார்க் இருக்கிற ஜுவல்ஸ் மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். 8 கிராம் 80 மில்லி, செய்கூலி இல்லை, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். ஃபினிஷிங்கெலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர். ஃபோன் பண்ணால் இல்லை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இந்த செயின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது 8 கிராமு ஐபிஎல் செயின்னு சொல்லுவோம் இதை, ஆல்மார்க். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1 chain. ஒரே செயினில் 2 டிசைன் இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இந்த டிசைன் வரும். இந்த பக்கம் பார்த்தா இந்த டிசைன் வரும். ஒரே செயின் தான், ஆனால் டபுள் டிசைன் இருக்குது. 2 in 1 design. ரெண்டு மாடலுமே ஒரே செயினில் இருக்கும். இது 8 கிராம். செய்கூலி இல்லை, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ப்ளீஸ் நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஜுவல்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டோம். இது வந்து 8 கிராம் 20 மில்லி 2 in 1 செயினுங்க இது. இதுவும் அதே மாதிரி தான், இதுக்கு முன்னாடி காட்டின செயின் மாதிரி தான், டபுள் டிசைன். ஆனால் டைமண்ட் கட்டிங் வரும். இந்த ஃபினிஷிங் பாருங்கள், டைமண்ட் ஃபினிஷிங் வரும். இது ஓவல் ஃபினிஷிங் வரும். இதுவும் ரொம்ப நல்லாவே இருக்கும், அழகாகவே இருக்கும். இது கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம். ஒரு பவுன் 20 மில்லி, 8 கிராம் 20 மில்லிங்க.
இப்போ இது வரைக்கும் காட்டின மாதிரி இந்த செயினும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பால்ஸ் செயின் 1 பவுன் தான். நீங்கள் 1 பவுனுக்கு வந்து டாலர் வித் செயின் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து கேர்ள்ஸுங்களுக்கும் லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி செயின் தான். 200% ஹால்மார்க் இருக்கிற ரோடியம் கோட்டிங்கில் வர செயின். டிசைன் பாருங்கள். இதோட வெயிட் வந்து 8 கிராம் 100 மில்லி. இதுவும் பாருங்கள், இதுவும் அதே வெயிட் தான், 8 கிராம் 100 மில்லி. இதில் வந்து ரோடியம் கோட்டிங் இருக்குது, இதில் ரோடியம் இல்லை. பிளெயின் செயின் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் இப்படி வீடியோவில் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். பட் கழுத்தில் போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாத்தோட இந்த செயின் வந்து இப்போ தான் வந்திருக்குங்க. இதை வந்து கொஞ்சம் வியூவாக காட்ட முடியல, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. 1 பவுன் செயின் தான் இது. 1 பவுன் செயின்லேயே இந்த லேயரில் இந்த பால்ஸ் நடுவில் ஆடுற மாதிரி ரொம்ப ஃபேன்சி அழகாக கொண்டு வந்திருக்கோம், ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த பால்ஸ் வந்து மூவிங் ஆகும். இந்த பால்ஸோட இது சின்னதாக இருக்கும், இதோட இது சின்னதாக இருக்கும். ஆனால் இதோட வெயிட் வந்து 1 பவுன் தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லா டிசைனும் உங்களுக்கு காட்டிட்டோம். ஆனால் இன்னும் டிசைன்ஸ் இருக்குது, அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறோம். 4 கிராம்லேருந்து 7 பவுன் வரைக்கும் ரெடியாக இருக்குது செயின். நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம். செய்கூலி இல்லை, சேதாரம் நான் சொன்ன மாதிரி தான், ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான். இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கடைசியாக உங்கள்கிட்ட கேட்குறேன், ப்ளீஸ் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாருக்கா கோல்டு ஜுவல்ஸ் தேவைன்னா நம்மக்கிட்ட வந்து நம்ம கடையை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் ப்ளீஸ். மறக்காமல் வீடியோ எப்படி இருந்தது, செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத கொஞ்சம் அப்டேட்டும் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறை இருந்தாலும் சொல்லுங்கள். Thank you.